நாங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை தாக்குவதற்கு தயாராகி விட்டோம் என ஐக்கிய நாடுகள் சபைக்கும் அறிவித்த ஈரானிய தரப்பினர். தற்போதைய பிராந்திய யுத்தகல சூழ்நிலையில் ஈரானுக்கும் ஏனைய முனைகளுக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சவால். மேலும் இந்த சவாலை எவ்வாறு வெற்றி கொள்ளப் போகின்றார்கள்? தயார் நிலையில் உள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சர்வதேச நண்பர்களும் பிராந்தியத்தில் உள்ள பங்காளிகளும். ஈரானுக்கு எதிராக அமெரிக்க செனட்டர் கிரஹம் முன்வைத்திருக்கக்கூடிய முன்மொழிவு. ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனி அவர்கள் இருந்த அறையில் இரண்டு மாதங்களுக்கு முன்பே வெடிகுண்டுகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தனவா? தெரிவு செய்யப்பட்ட ஹமாஸினுடைய புதிய செயல்பாட்டு தலைவர். நேற்றைய காணொலியில் நான் ஒரு வார்த்தையை தவறாக கூறிவிட்டேன். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு என்று கூற வேண்டிய இடத்தில் ஈரான் என்று கூறிவிட்டேன். இந்த தவறுக்காக என்னை மன்னித்துக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு நேற்றிரவு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கலிலே பிரதேசத்தினை இலக்கு வைத்து அதிரடியான அறுபதுக்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் இன்று காலையிலிருந்து வளமையான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் உரையாற்றி சில மணித்தியாலங்களுக்குள்ளேயே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேற்கு கலிலே பிரதேசமான நஹரியா பிரதேசத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களுடைய குடியிருப்பு பிரதேசத்தை இலக்கு வைத்து இந்த அறுபதுக்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அதிரடியாக ஏவியிருக்கக்கூடிய இந்த ஏவுகணைகள் பழைய ஏவுகணைகள் என்றும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. மேலும் ஏவப்பட்ட அறுபது பழைய ஏவுகணைகளில் இருபதுக்கும் அதிகமான ஏவுகணைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அயன்டோம் அமைப்பானது முழுமையாக சுட்டு வீழ்த்தி இருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. ஆனால் அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒட்டுமொத்த ஏவுகணைகளையும் முழுமையாக சுட்டு வீழ்த்தியிருப்பதாக தெரிவித்துள்ளது. அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வேண்டுமென்றே பழைய ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எவ்வாறு தயார் நிலையில் இருக்கின்றது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய வயது முதிர்ந்த அயன்டோம் அமைப்புகள் எவ்வாறு தயார் நிலையில் இருக்கின்றது என்பதனை சோதித்து பார்ப்பதற்காகவே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களிடம் இருக்கக்கூடிய பழைய கத்யூஷா ஏவுகணைகளை ஏவியுள்ளார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வயது முதிர்ந்த அயன்டோம் அமைப்புகள் இருபதுக்கும் அதிகமான பழைய ஏவுகணைகளையும் சுட்டு வீழ்த்தியுள்ளன. இங்கிருக்கக்கூடிய வேடிக்கையான விடயம் என்னவென்றால், ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வேண்டுமென்று ஏவிய பழைய ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்திவிட்டு நாங்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தாக்குதலை முழுமையாக முறியடித்து விட்டோம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமும் அறிவித்திருந்தமைதான். ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தற்போது போரினுடைய அடுத்த கட்டத்திற்கு புதிய கட்டத்திற்கு நகர்ந்துள்ளமையினால் பழைய ஏவுகணைகளை எதற்கு வைத்திருக்க வேண்டும் என்று ஏவினார்களோ தெரியவில்லை. எது எவ்வாறு இருப்பினும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய சோதனைகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வயது முதிர்ந்த அயன்டோம் அமைப்புகள் ஓரளவு சித்தி பெற்றுள்ளன. இவ்வாறு ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய விளையாட்டுகளினாலும் சோதனைகளினாலும் கோபமடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உடனடியாக தெற்கு லெபனான் பிரதேசத்தை இலக்கு வைத்து போர் விமானங்களை அனுப்பி வைத்திருந்தது. தெற்கு லெபனானிலே வான்வழி தாக்குதலை மேற்கொள்வதற்காக இந்த போர் விமானங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன.
ஆனால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் போர் விமானங்கள் தெற்கு லெபனான் பிரதேசத்திற்குள்ளே நுழைந்ததும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அதிரடியான போர் விமான எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட ஐந்திற்கும் அதிகமான போர் விமான ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் போர் விமானங்கள் முழுமையாக பின்வாங்கியுள்ளன. அடுத்து இன்றைய தினம் ஹமாஸினுடைய அரசியல் பணியக செயல்பாட்டு தலைவராக காலித் மிஷல் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை ஹமாஸினுடைய அரசியல் தலைவராக செயற்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கு பிறகுதான் ஹமாஸினுடைய அரசியல் தலைவராக இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். இதற்கு முன்பு கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வருடங்களாக ஹமாஸினுடைய அரசியல் தலைவராக காலித் மிஷல் அவர்கள் தான் செயற்பட்டிருந்தார். எனவே தற்போது தியாகி இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய வீர மரணத்தை தொடர்ந்து காலித் மிஷல் அவர்கள் செயல்பாட்டு தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அத்தோடு காலித் மிஷல் அவர்கள் இருபத்தி ஒரு வருடங்களுக்கு மேலாக ஹமாஸினுடைய அரசியல் தலைவராக இருந்ததனால் ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை பெற்றிருக்கக்கூடிய நபராகவும் கருதப்படுகின்றார். கடுமையான சூழ்நிலையில் சிறந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய தலைவராகவும் கருதப்படுகின்றார். இங்கு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்தே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காலித் மிஷல் அவர்களை படுகொலை செய்வதற்காக பல்வேறுபட்ட முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. கிட்டத்தட்ட எட்டு தடவைகளுக்கு மேலாக காலித் மிஷல் அவர்களை படுகொலை செய்வதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முயற்சி செய்துள்ளது. எனவே தற்போது காலித் மிஷல் அவர்கள் மீண்டும் தலைமை பொறுப்பை ஏற்றிருப்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய தலைவலியாகவும் அறிவித்தது. ஒருவேளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காலித் மிஷல் அவர்களையும் படுகொலை செய்யலாம். இவ்வாறு காலித் மிஷல் அவர்களும் படுகொலை செய்யப்பட்டால் ஹமாஸினுடைய அரசியல் தலைவராக பதவி ஏற்பதற்கு இன்னும் பல தியாகிகள் தயாராகவே இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இஸ்மாயில் ஹனியா அவர்களை படுகொலை செய்து ஓரிரு நாட்களுக்குள்ளேயே பழைய தலைவர் மீண்டும் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டிருப்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய சவாலாகவும் அமைந்துள்ளது. மேலும் இதிலிருந்து இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய படுகொலையினால் எந்த விதமான மாற்றங்களும் ஏற்பட போவதில்லை என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய படுகொலை தொடர்பாக அமெரிக்க ஊடகங்கள் சில அறிக்கைகளையும் செய்திகளையும் வெளியிட்டுள்ளன. ஈரானிய தரப்பினர் உத்தியோகபூர்வமாக விசாரணை அறிக்கைகளை முழுமையாக வெளியிடுவதற்கு முன்பே அமெரிக்க ஆக்கிரமிப்பின் சில ஊடகங்கள் இவ்வாறான செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதாவது இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானிலே தங்கியிருந்த அறையில் இரண்டு மாதங்களுக்கு முன்பே மொசாடானது வெடிகுண்டுகளை பொருத்தி விட்டதாகவும் இந்த படுகொலை திட்டமானது இரண்டு மாதங்களுக்கு முன்பே தீர்மானிக்கப்பட்ட திட்டம் என்றும் அமெரிக்க ஆக்கிரமிப்பினுடைய நியூயார்க் டைம்ஸ் ஊடகமானது செய்திகளையும் அறிக்கைகளையும் வெளியிட்டுள்ளது. நியூயார்க் டைம்ஸ் ஊடகத்தில் இருக்கக்கூடிய மொசாடினுடைய விளம்பர முகவரான ரொனேன் பெக்மேன் என்கின்ற ஊடகவியலாளரே இந்த அறிக்கையையும் செய்தியையும் வெளியிட்டுள்ளார். இவ்வாறு நியூயார்க் டைம்ஸ் ஆனது இந்த செய்தியை வெளியிட்டதும் ஏனைய அமெரிக்க ஊடகங்களும் இந்த செய்திகளை வெளியிட ஆரம்பித்து விட்டன. குறிப்பாக சி என் என் ஊடகமும் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து நேற்றிரவிலிருந்து ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவான எல்லா ஊடகங்களும் இந்த செய்திகளை வெளியிட்டிருந்தன. ஆனால் ஈரானினுடைய ஆரம்ப கட்ட விசாரணைகளுக்கு அமைவாக குறித்த தாக்குதலானது ட்ரோன் மூலமாக ஏவப்பட்ட கவச எதிர்ப்பு ஏவுகணை மூலமாகத்தான் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தங்கியிருந்த மாளிகைக்கு அருகாமையிலிருந்து ட்ரோனின் மூலமாக குறுகிய தூர ஏவுகணையை பயன்படுத்தி இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் ஈரானிய தரப்பினருடைய ஆரம்ப கட்ட விசாரணை அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன.
மேலும் இந்த ஆரம்பகட்ட விசாரணை அறிக்கைகளை ஃபர்ஸ் ஊடகமும் உறுதி செய்துள்ளது. அத்தோடு இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய படுகொலை தொடர்பாக ஈரானினுடைய மூத்த ஆய்வாளரும் பத்திரிகையாளருமான மஜீத் அஹ்வாசி அவர்கள் சில முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தங்கியிருந்த மாளிகையில் வெடிப்பு சத்தம் கேட்பதற்கு முன்பு குறித்த பிரதேசத்திலே ட்ரோன்களுடைய சத்தம் கேட்டுள்ளன. குறித்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய நேரில் கண்ட சாட்சிகள் வெடிப்பு சம்பவத்திற்கு முன்னால் ட்ரோனினுடைய சத்தத்தினை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். அத்தோடு இந்த தாக்குதலானது சரியாக உள்ளூர் நேரப்படி நள்ளிரவு ஒன்று முப்பத்தி ஐந்து மணி அளவில் தான் நடைபெற்றுள்ளது. ட்ரோன் ஒன்றின் மூலமாகத்தான் குறித்த மாளிகை அருகாமையிலிருந்து ஏவுகணை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதல் நடைபெற்று ஓரிரு நிமிடங்களுக்குள் குறித்த பிரதேசத்திலே மலைப்பாதையினூடாக சென்று கொண்டிருந்த பலரையும் ஈரானிய தரப்பினர் கைது செய்திருந்தார்கள். தற்போது அவர்களை தொடர்ச்சியாக விசாரணை செய்தும் வருகின்றார்கள். இதே போன்று குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலரையும் ஈரானிய தரப்பினர் கைது செய்துள்ளார்கள். உள்ளூர் நேரப்படி இஸ்மாயில் ஹனியா அவர்கள் பதினோரு முப்பது மணி அளவில் தான் குறித்த மாளிகைக்கு வருகை தந்துள்ளார். மேலும் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் மாளிகைக்கு வருகை தந்து விட்டார் என்கின்ற செய்தி ஈரானினுடைய ஜனாதிபதிக்கும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இஸ்மாயில் ஹனியா அவர்கள் குறித்த மாளிகையினுடைய நான்காவது மாடியில் தான் இருந்தார். மேலும் இந்த தாக்குதலானது துல்லியமான தாக்குதலாகவும் அமைந்திருந்தது. தற்போது இந்த துல்லியமான தாக்குதல் தான் மிகவும் கவலைக்குரிய விடயமாகவும் இருக்கின்றது. பெரிய அளவிலான பாதுகாப்பு மீறல் நடைபெற்றிருப்பதும் தெளிவாகின்றது. தற்போது ஈரானில் உள்ள முக்கிய கேள்வி இஸ்மாயில் ஹனியா அவர்கள் எவ்வாறு படுகொலை செய்யப்பட்டார் என்பதல்ல, மாறாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மொசாட் உளவு பிரிவுக்கு யார் ஒத்துழைப்பை வழங்கினார்கள் என்பதுதான். இவ்வாறு எத்தனை ஒத்துழைப்பாளர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுடைய செல்வாக்கு என்ன, அவர்கள் வகிக்கக்கூடிய பதவி என்ன, அவர்கள் எவ்வாறு பரவி காணப்படுகின்றார்கள் என்பது பற்றி ஈரானிய தரப்பினர் முழுமையான விசாரணையை மேற்கொண்டு அவர்களை முழுமையாக களை பிடுங்கிவிட வேண்டும். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மொசாட் உளவு பிரிவுக்கு ஒத்துழைப்புகளை வழங்கக்கூடியவர்களை ஈரானிய தரப்பினர் முழுமையான விசாரணைகள் மூலமாக கண்டுபிடித்து அவர்களுக்கு சரியான தண்டனையை வழங்கிவிட வேண்டும் என மூத்த பத்திரிகையாளர் மஜீத் அஹவாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே இந்த தகவல்களின் மூலமாக குறித்த தாக்குதலானது ட்ரோன் மூலமாகத்தான் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நேரில் கண்ட சாட்சிகளும் இவற்றை உறுதி செய்துள்ளார்கள். அதே போன்று ஈரானுக்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கும் பல தசாப்தங்களாக முருகல் நிலை தொடர்கின்றன. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பில் ஈரானிய தரப்பினர் எவ்வாறு உளவாளிகளை வைத்திருக்கின்றார்களோ அதே போன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தரப்பினரும் ஈரானில் பல உளவாளிகளை வைத்துள்ளார்கள். மேலும் கடந்த காலங்களிலும் ஈரானினுடைய பாதுகாப்பு படையினர் ஈரானில் இருக்கக்கூடிய உளவாளிகளை களை பிடுங்கி வருகின்றார்கள். எனவே தற்போது இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய தாக்குதலோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய உளவாளிகளையும் கண்டுபிடித்து அவர்களையும் முழுமையாக களை பிடுங்க வேண்டியது கட்டாய தேவையாகும். அடுத்து இந்த படுகொலை தாக்குதலுக்கு அமெரிக்க தரப்பினர் முழுமையான உதவிகளை வழங்கியுள்ளார்கள் என ஈரானிய தரப்பினர் வெளிப்படையான குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்துள்ளார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மொசாட் உளவு பிரிவினால் இந்த வேலையை தனியாக செய்திருக்க முடியாது, அமெரிக்காவுடைய முழுமையான செயற்பாட்டிற்கு கீழால் தான் இந்த படுகொலை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் என்றும் ஈரானிய தரப்பினர் நேரடியான குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்துள்ளார்கள். ஆனால் வழமை போன்று அமெரிக்க தரப்பினர் இவற்றினை மறுத்துவிட்டார்கள். இதே போன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாதி ராணுவமும் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளது. நாங்கள் லெபனானை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டோம், ஆனால் ஈரானிலே இஸ்மாயில் ஹனியாவை இலக்கு வைத்து எந்த தாக்குதல்களையும் மேற்கொள்ளவில்லை. இஸ்மாயில் ஹனியாவுடைய படுகொலையில் நாங்கள் சம்பந்தப்படவில்லை என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய ராணுவ ஊடக பேச்சாளர் ஹகேரி தெரிவித்துள்ளார். சிரியாவிலே ஈரானினுடைய தூதரகம் தாக்கப்பட்டதற்கு பிறகும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இவ்வாறான கருத்துக்களை தான் வெளியிட்டிருந்தது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த படுகொலையை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு பல காரணங்களும் இருக்கின்றன. இவை தொடர்பாக முன்னைய காணொலிகளில் நான் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன்.
நாங்கள் ஈரானினுடைய தாக்குதல்களை முறியடிப்பதற்கும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதல்களை முறியடிப்பதற்கும் ஏனைய முனைகளுடைய தாக்குதல்களை முறியடிப்பதற்கும் தயாராகவே இருக்கின்றோம். இந்த தாக்குதல்களை எவ்வாறு முறியடிக்க வேண்டும், இந்த தாக்குதல்களை எவ்வாறு கையாள வேண்டும் என்பது பற்றி எங்களுக்கு நன்றாகவே தெரியும். நாங்கள் எங்களுடைய விரலை நாடி துடிப்பில் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் எங்களுடைய சர்வதேச நண்பர்களும் மத்திய கிழக்கு நண்பர்களும் எங்களுக்கு முழுமையான ஆதரவினை வழங்கி வருகின்றார்கள் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய ராணுவ ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பானது உச்ச எச்சரிக்கையில் காணப்படுகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முப்படைகளும் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக அமெரிக்காவுடைய போர் விமானங்களும் பிரித்தானியாவுடைய போர் விமானங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான் பரப்பில் ரோந்து பணிகளையும் மேற்கொண்டுள்ளன. சைப்ரஸ் நாட்டில் இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளத்திலிருந்தும் பிரித்தானிய ராணுவ தளத்திலிருந்தும் இந்த போர் விமானங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு முழுமையான பாதுகாப்பை வழங்கி வருகின்றன. மேலும் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலே பன்னிரண்டிற்கும் அதிகமான போர்க்கப்பல்கள் களமிறக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விமானம் தாங்கி போர்க்கப்பலான ரூஸ்வெல்ட் போர்க்கப்பலும் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலே நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு நேற்றிரவு ஜோ பைடன் நெட்டன்யாகுவுக்கு தொலைபேசி அழைப்பொன்றினை ஏற்படுத்தி கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டுள்ளார். இதன்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை பாதுகாப்பதற்கு தேவையான எல்லா விதமான உதவிகளையும் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் மேலதிகமான துருப்புக்களையும் அனுப்பி வைத்திருப்பதாகவும் ஜோ பைடன் நெட்டன்யாகுவிடம் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளங்களிலிருந்தும் அதிகளவான ஆயுதங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை நோக்கி விரைந்து கொண்டிருக்கின்றன. இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாதத்திற்கு மேலும் வலு சேர்க்கும் முகமாக அமெரிக்காவுடைய செனட்டர் லின்சோ கிரஹாம் ஒரு முன்மொழிவு ஒன்றை முன்வைத்துள்ளார். ஈரானுக்கு எதிராக அமெரிக்க ஆயுத படைகளை களமிறக்குவதற்கான தீர்மானத்தை இவர் முன்வைத்துள்ளார். அத்தோடு செனட்டர் கிரஹாம் முன்வைத்திருக்கக்கூடிய தீர்மானத்தில் ஈரானினுடைய அணுசக்தி தொடர்பாகவும் தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதாவது ஈரானினுடைய அணு ஆயுத உற்பத்தியானது அமெரிக்க தேசிய பாதுகாப்பை அச்சுறுத்தும் செயல் என்றும் இதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்காக ஈரானுக்கு எதிராக அமெரிக்க இராணுவ படைகளையும் களமிறக்க முடியும் என்றும் குறித்த தீர்மானத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அடுத்து ஈரானிய தரப்பினர் கடந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி மேற்கொண்ட தாக்குதலை போன்றுதான் தற்போதும் ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் பயன்படுத்தி தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்றும் இதற்கு மேலதிகமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ஏனைய முனைகளுடைய தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் அமெரிக்க அதிகாரிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிடம் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தாக்குதல்களை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய சர்வதேச நண்பர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்கு மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பங்காளிகளும் தயாராக இருக்கின்றார்கள். எங்களுடைய வான்பரப்பை நாங்கள் யுத்த களமாக மாற்ற மாட்டோம், மேலும் எங்களுடைய வான்பரப்பில் நாங்கள் எதனையும் அனுமதிக்க மாட்டோம் என்றும் எகிப்திய அரசும் ஜோர்டானிய அரசும் தெரிவித்துள்ளது. அதாவது ஈரானுடைய ஏவுகணைகளும் ட்ரோன்களும் ஜோர்டான் வான் பாதுகாப்பினூடாக செல்லும் பொழுது நாங்கள் அவற்றை முழுமையாக சுட்டு வீழ்த்துவோம் என மறைமுகமாக கூறியுள்ளார்கள். அதே போன்று யெமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ஏவுகணைகளும் ட்ரோன்களும் எகிப்தினுடைய வான்பரப்பை ஊடறுத்து செல்லும் சந்தர்ப்பத்தில் நாங்கள் அவற்றையும் சுட்டு வீழ்த்துவோம் என்றும் எகிப்திய தரப்பினரும் மறைமுகமாக தெரிவித்துள்ளார்கள். ஆனால் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக அமெரிக்காவுடைய போர் விமானங்களும் பிரித்தானியாவுடைய போர் விமானங்களும் ஜோர்டானுடைய வான்பரப்பில் முழுமையாக செயற்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் ஈராக் மீதும் சிரியா மீதும் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும் ஜோர்டானினுடைய வான்பரப்பை அமெரிக்கா மற்றும் பிரித்தானிய தரப்பினர் பயன்படுத்தியுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். அடுத்து ஈரானிய அரசானது ஐக்கிய நாடுகள் சபைக்கு அறிக்கை ஒன்றையும் அனுப்பியுள்ளது. ஐநா சாசனத்தின் ஐம்பத்தி ஓராவது பிரிவின் அடிப்படையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தற்காப்பு தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கு எல்லா விதமான உரிமைகளும் உண்டு. எங்களுடைய இறையாண்மையை மீறி இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இந்த தற்காப்பு தாக்குதலை நாங்கள் மேற்கொள்வோம் என ஈரானிய அரசானது ஐக்கிய நாடுகள் சபைக்கும் அறிக்கை ஒன்றினை அனுப்பியுள்ளது. இதைத் தொடர்ந்து ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளருக்கு தொலைபேசி அழைப்பினை ஏற்படுத்தி இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈரானினுடைய தேசிய பாதுகாப்பு மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு மீறப்பட்டதற்கான தற்காப்பு தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு எல்லா விதமான உரிமையும் எங்களுக்கு இருக்கின்றது என்றும் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதே போன்று ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோர்டான் நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் தொலைபேசி அழைப்பொன்றினை ஏற்படுத்தி இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈரானிலே இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பது ஈரானினுடைய இறையாண்மையை மீறக்கூடிய செயலாகும். இந்த படுகொலையின் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒரு முக்கியமான சிவப்பு கோட்டை தாண்டிவிட்டது. எனவே ஈரான் இஸ்லாமிய குடியரசு இந்த குற்றவியல் நிறுவனத்திற்கான சகிப்புத்தன்மை இல்லாமல் சட்டம் மற்றும் நீதியை பயன்படுத்தும். தற்போதைய சூழ்நிலையில் நாங்கள் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினை எதிர்கொள்ளவில்லை என்றால் பிராந்தியத்தினுடைய அமைதி மற்றும் பாதுகாப்பு உண்மையான ஆபத்திற்குள் சிக்கிவிடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இந்த தடவை அமெரிக்க ஆக்கிரமிப்பு தலையிடுமாக இருந்தால் மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளங்களும் எங்களுடைய இலக்காக மாறிவிடும் என்றும் ஈரானினுடைய ராணுவ தளபதி அல் ஜசீரா ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த காணொலியை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். அடுத்து தற்போதைய பிராந்திய சூழ்நிலையில் ஒரு மிக முக்கியமான கேள்வி ஒன்றும் உள்ளது. இதனை மிக முக்கியமான கேள்வி என்பதனை விட ஒரு மிக முக்கியமான சவால் என்றும் குறிப்பிடலாம். குறிப்பாக ஈரானுக்கும் ஏனைய எதிர்ப்பு முனைகளுக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சவால் என்றும் குறிப்பிடலாம். அதாவது இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானில் படுகொலை செய்யப்பட்டதற்காக, ஈரானினுடைய இறையாண்மை மீறப்பட்டதற்காக ஈரானிய தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். மேலும் ஈரானினுடைய இந்த தாக்குதலுக்கு வலு சேர்க்கும் முகமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் யமன் ஹவுதி ராணுவத்தினரும் ஈராக்கி ராணுவ கூட்டமைப்பினரும் ஒன்றிணைந்து தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். இங்கிருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால் இந்த தாக்குதல்கள் அனைத்தும் எதிரி உருவாக்கி இருக்கக்கூடிய களத்திலேயே நடைபெறப் போகின்றது. அதாவது ஈரானிய தரப்பினர் இந்த பதிலடி தாக்குதலை மேற்கொள்வதற்கான களத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரியே உருவாக்கியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் திட்டமிட்டு ஈரானிலே இஸ்மாயில் ஹனியாவை படுகொலை செய்து இந்த போருக்கான களத்தினை உருவாக்கியுள்ளது. இதனால் தான் தற்போது உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் களத்தினை எதிரியினால் உருவாக்கப்பட்ட தாக்குதல் களம் என்று அழைக்கின்றோம். இவ்வாறு எதிரியினால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய களத்தில் முழுமையாக விளையாடுவதற்கு கடினமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. ஏனென்றால் எதிரி சில திட்டங்களை வகுத்து இந்த களத்தினையும் உருவாக்கியிருப்பான். எனவே தற்போது ஈரானிய தரப்பினரும் ஏனைய முனைகளும் இந்த தாக்குதலை மேற்கொண்டதற்கு பிறகு எவ்வாறு எதிரியினுடைய களத்தினை தங்களுடைய களமாக மாற்றப் போகின்றார்கள் என்பதே ஒரு மிகப்பெரிய சவாலான விடயமாகும். எனவே ஈரானிய தரப்பினரும் ஏனைய முனைகளும் தாக்குதல்களை மேற்கொண்டு எதிரியினுடைய களத்தினை வெற்றி கொண்டு தந்திரமாக காய்களை நகர்த்தி தங்களுடைய களத்திற்கு இந்த யுத்தத்தினை மாற்றிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு எதிரியினுடைய களத்தினை தந்திரமாக மாற்றி தங்களுடைய களத்தினை வடிவமைத்துக் கொள்வதன் மூலமாகத்தான் இந்த யுத்தத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் வெற்றி அளிக்கக்கூடிய நகர்வுகளாகவும் அமையும். இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் ஈரானிய தரப்பினரும் ஏனைய முனைகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை இவர்களுடைய வலையில் சிக்கக்கூடிய வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். தந்திரமாக காய்களை நகர்த்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பையும் அமெரிக்க ஆக்கிரமிப்பையும் ஈரானினுடைய வலைக்குள்ளே சிக்க வைப்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். எனவே தற்போதைய பிராந்திய யுத்த களத்தில் இந்த சவாலானது மிக முக்கியமான சவாலாக பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் யுத்த களத்திலே நாங்கள் நினைப்பதை போன்றும் நடக்காது. சில வேளை நாங்கள் எதிர்பார்க்காத விடயங்களும் நடைபெறலாம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஈரானினுடைய தாக்குதலுக்கு பிறகு நாங்கள் எதிர்பார்க்காத சில விடயங்களும் நடைபெறலாம். மேலும் இந்த எதிர்பாராத விடயங்கள் ஈரானுக்கு சாதகமாகவும் அமைந்து விடலாம். எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அத்தோடு இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களையும் பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.